சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம ரித்திகா கண்ணா அப்படின்னான்னு வந்து அடி வாங்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவை வந்து நம்ம அயலிக்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. நம்ம எங்கேயாவது போய் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சரி வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விளையாட்டு விளையாடலாம் சீனியர் நீங்கள் ஏதாவது யோசிச்சு சொல்லுங்களேன். அப்போனா நம்ம என்ன விளாட்லாம், கண்ணாமூச்சி விளாட்லாமா, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்போனா ஒரு துணி ஏதாவது வேணுமே, சரி நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெள்ளை கலர் துணியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சிவா கண்ணில் கட்டிக்கிட்டு அப்படியே எல்லாரையும் வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே சீனியர் அங்கே சீனியருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரித்திகா யதார்த்தமாக அவங்க துணியை எல்லாத்தையும் வேலைக்காரவங்கள்ட்ட கொடுத்துட்டு நல்லபடியாக வந்து துவைக்கணும், சரியா நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காஸ்ட்லியான துணியை மேலே வந்து காய வச்சுருக்காங்க. அந்த இடத்துல கிளிப்பு போட மறந்துட்டாங்க. அது காற்றுல வந்து இங்கேயும் அங்கேயும் அந்த துணி வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சீனியர் வந்து நம்ம பாவையை வந்து தொட்டுட்டாங்க, அவங்க அவுட் ஆகிட்டாங்க. உடனே பாவை இருக்காங்களே அவங்க வந்து கண்ணை வந்து கட்டிக்கிட்டு அப்படியே வந்து சீனியர் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல இது எல்லாத்தையும் நம்ம இந்திரா ராணியிலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணுக்கிட்ட நம்ம கூட இவ்வளோ நேரத்தை வந்து செலவு பண்ணலை, நம்ம பொண்ணு நம்மக்கிட்ட மட்டும்தான் அன்பா பாசமாக வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்குன்னு நினச்சா அயலிக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் ரொம்ப வந்து அட்டாச்மெண்ட் ஆகிட்டாலே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் அப்படின்னு இந்திரா ராணி சந்தோஷமாக நினைக்கிறப்ப அந்த புடவை இருக்குல்ல, காஸ்ட்லியான புடவை, ரித்திகாவோட புடவை, அது வந்து மேலேருந்து காற்றுல பறந்து கீழே வந்து விழுந்துருது. குழந்தைக்கு பக்கத்தில் வந்து விழுவுது. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம குழந்தைய வந்து கட்டியிருக்கிறதுனால சுத்தமாக வந்து தெரியல. அந்த புடவை மேலே ஏறி வந்து நிற்கிறாங்க. இதை தூரத்துலேருந்து ரித்திகா வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து முடித்த உடனே அவங்க மாட்டுக்கும் கோவமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன ஏதுன்னு யோசிக்கல. ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறப்ப இந்திரா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்ம கோவமாக இருக்காங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரியல, கை நீட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நம்ம பாவை. இந்திரா வந்து தட்டி கேட்கலான்னு வரத்துக்குள்ளே நம்ம அயலி வேக வேகமாக ஓடி வந்து கையை பிடிச்சி இழுத்து கன்னத்திலே ஒரு அடி கொடுத்ததுக்கு ரெண்டு மூணு அடி பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது தான் இந்திரா வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. பரவாயில்ல அயலியே அடிச்சுட்டா, நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவ செஞ்சிட்டாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரித்திகா என்ன வர வர டம்மி ஆகிக்கிட்டே போகிறாளே அப்படின்னு செல்வராணிலேருந்து எல்லாரும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏண்டி கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, எதுக்கு அந்த குழந்தைய இப்போ அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பின்ன என் புடவை மேலே ஏறி நிற்கிறா, இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருந்தோம், கண்ணில் வந்து கட்டியிருந்தோம் துணியை, அதனால குழந்தைக்கு வந்து தெரியல, அந்த மாதிரி நேரத்தில் மிதிச்சிட்டா சரி தெரியாமல் அப்படியே மிதிச்சா என்ன தோச்சா போவாதா, இங்கே எதுவும் அழுக்கெல்லாம் ஒன்றும் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம அயலி. ஏய் அது எவ்வளோ காஸ்ட்லியான புடவை தெரியுமா, நீ நம்ம வீட்டில் தாம்மா வளர்ந்துருக்க, உனக்கு யார் எந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு எல்லாமே தெரியும். இப்போ என்ன பெரிய இடத்து வாழ்க்கை கிடச்சிருச்சுன்னா பழசெல்லாம் மறந்துடுவியா, ஐநூறுரூவாய்க்கு புடவை வாங்கி கட்டினவ தானே நீ எல்லாம், என்னடி நினச்சிட்டு இருக்க? இப்போ என்னமோ ஒரு லட்சம் புடவைங்கிற, அந்த ஒரு லட்ச ரூபா புடவை யார் வாங்கி கொடுத்தா? இந்த குடும்பத்தில் சேர்ந்தவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது ஓவராக தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, என்ன உன் ஆட்டத்தை வந்து அடக்கி வைக்க முடியாதா அப்படின்னு அயலி வந்து கேட்கும்போது, நீ என் லைனில் ஓவராக வந்து உரிமை எடுத்துக்கிட்ட, நான் இந்த வீட்டு பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு பாவையை கண்டிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தப்பு செஞ்சால் கண்டிக்கலாமா? உன் இஷ்ட திமிருக்கெல்லாம் நீ பேசுவ, அதுக்கெல்லாம் வந்து நான் பல்ல கடிச்சிட்டு பார்த்துட்டு சும்மா இருக்கணும்னு தெரியாது, நான் உன்னை சுளுக்கெடுத்துருவேன், இன்னொரு வாட்டி பாவை விஷயத்தில் குறுக்க வந்த நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப செல்வராணி கேட்குறாங்க, நானும் நடந்ததெல்லாம் ஆரம்பத்துலேருந்து தான் பார்த்தேன், பாவை கிட்ட ரித்திகா நடந்தது எந்த விதத்தில் தப்போ அதே மாதிரி தான் நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி செல்வராணி வந்து கேட்குறப்ப, என்ன சித்தி சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு அந்த இடத்துல நம்ம சிவாவோட மனைவி அயலி வந்து பேசும்போது, என்னடி என்னையே வந்து எதிர்த்து பேசுகிறியா? பெரியவங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசுவேன், ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஆனால் ரித்திகாவுக்கு தேவையில்லாமல் இது மாதிரியெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவன் ஆட்டத்தை யாராலையும் வந்து மாற்ற முடியாது, அவள் இன்னும் ஏறி ஆடுவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, அப்படி தாண்டி செய்வேன், என்னடி செஞ்ச? இந்த வீட்டில் இருக்கிற யாருமே கேள்வி கேட்காதப்ப உனக்கு என்னடி இந்த குழந்தை மேலே அளவு கடந்த அன்பு பாசம் காட்டுறியே, அப்படி இது என்ன ஓன் குழந்தையா அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்திரா வந்து கடுப்பாயிட்டாங்க. அவங்க வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? அயலி கேட்ட ஒவ்வொரு சொல்லும் என்கிட்டேருந்து வந்திருக்க வேண்டியது, அவள் கேட்டு உன் கன்னத்தில் பலார் பலார்னு அடிச்சிட்டா. நான் மட்டும் வந்திருந்தேன்னு வச்சுக்கேன் இங்கே நடக்கிறதே வேற, உன்னை அடித்து இந்த வீட்டை விட்டே துரத்திருப்பேன். ஏடி நினச்சிக்கிட்டு இருக்க? நான் அமைதியாக இருக்கறனால ஓவராக திமிரு எடுத்து ஆடுறியோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு இந்திரா ராணி வெளுத்தெடுக்கிறாங்க. நேத்தி என்றானா அங்கே சிஓ ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சேரில் உட்காரணுங்கிற உனக்கு என்னடி தகுதி இருக்குது? ஓ பெரிய இடத்து வீட்டுக்கு மருமகள் ஆகிட்டானா நீ ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவியா? கபிலன்னு உன் கழுத்தில் தாலி கட்டணுமா வேணாமான் இருந்தப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அயலி காலில் விழுவாத குறையாக விழுந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோடனே, கல்யாணம் நடந்து முடிஞ்சோடனே தலையில் கொம்பு முளைச்சிருச்சோ. இன்னொரு வாட்டி என் விஷயத்துலேயும் பாப்பா விஷயத்துலேயும் தேவையில்லாமல் மூக்க நுழைச்சி நான் தான் அடுத்த ஆளுமைங்கிற மாதிரி உன் மனசில் கூட என்ன வரக்கூடாது, வந்துச்சுன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே கபிலன் வந்துடுறாங்க. அக்கா என்னக்கா, எப்போதும் என்னோட ஆதரவு உனக்கு தான் இருக்கும், நீ எவ்வளோ பெரிய ஆள், இங்கே என்ன பிரச்சனை? பாவையை கை நீட்டி அடிச்சிட்டாடா ரித்திகா, அதுவும் சாதாரண உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்குன்னு சொன்னோன்னே, ஏய் ரித்திகா என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நீ இங்கே இருக்கணும்னு வச்சுக்கியேன், எங்கள் அக்காவுக்கு கீழே தான் எல்லாருமே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தேவையில்லாமல் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு நம்ம கபிலன் சொல்கிறப்ப, ஏண்டா அதான் இந்திராவே திட்டிக்கிட்டு இருக்கா, நீ எதுக்குடா திட்டிக்கிட்டு இருக்க? சில பேர் வந்து எங்கே இருந்தோம் எங்கே வளர்ந்தோம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா, எனக்கு எல்லாமே என்னோட அக்கா தான். அப்படி இருக்கும்போதே ரித்திகா நீ செய்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவேன்னு சொல்லிட்டு கபிலன் மாட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அக்கா கிட்ட மரியாதையாக மன்னிப்பு கேளு, என்னால் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி திமிரு எடுத்து பேசுகிறாங்க நம்ம ரித்திகா. இதை கேட்ட உடனே அயலி வந்து கடுப்பாய் திருப்பியும் அடிக்கலான்னு கை ஓங்குறப்ப அயலி சும்மா சும்மா அடிக்காதீங்க, அடிக்க அடிக்க அவள் என்ன மாறிடுவாளா, இல்லை அவள் கொட்டந்தான் அடங்கிருமா, அவளாக மனசு திருந்தி எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சிருக்கணும். எதுவுமே தெரியாமல் உங்கள் வீட்டு அம்மா தான் வளர்த்து வச்சுருக்காங்க. ஏன் ரித்திகா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? நல்லா படிச்சிருக்கல்ல, அது மட்டும் இல்லாமல் அயலி எப்படி நடந்துக்கிறான்னு கொஞ்சம் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லெஃப்ட் அண்ட் ரைட் கேள்வி கேட்குறாங்க. அவளை தான் சொல்லுவேன் ரித்திகா, எல்லாத்துக்கும் அளவு இருக்குது, அளவுக்கு மீறி நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். நம்ம தான் இங்கே எல்லாமே நினச்சி தேவையில்லாமல் உரிமை எடுத்துக்க, நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் அதை சொல்கிற விதம்னு இருக்குது. தேவையில்லாமல் இன்னும் ஒரு வாட்டி நீ ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணுறத பார்த்தேன், நான் அதிரடியாக ஒரு முடிவெடுத்தேன்னு வச்சுக்கியேன், யாருமே தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லும், வலிக்குதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க தப்பானவங்க, அவங்கெல்லாம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நம்மளாம் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம போய் விளையாடலாமா, நம்ம குழந்தைய வந்து சமாதானப்படுத்துறதுக்காக கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் பார்த்துக்கங்க அண்ணின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாசம்னா இதுதான் பாசம், அன்பு மற்றவங்கள்ட்ட எப்படி காட்டணும்னு உங்கள் அக்காவை பார்த்து கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா மாட்டுக்கு மாதம் வந்து போகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒட்டுமொத்த குடும்பமும் இந்திராவும் அயலிக்கு பின்னாடி வந்து நிற்கிறீங்களே, இது கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையான்னு சொல்லி செல்வராணி கிட்ட வந்து கேட்குறாங்க ரித்திகா. என்னம்மா பண்ணுறது, இங்கே எல்லாமே அவ தான் சொல்லியிருக்கோம்ல, என்னன்னு கேட்டால் கேள்வி கேட்குற ஆளையே இப்படி தான் எடுத்தறிஞ்சு பேசுவாங்களா? உங்கள் புள்ள வேற என்ன வந்து திட்டிட்டு போகிறாப்புல. ஏம்மா வேறு வழி இல்லைம்மா இங்கே இருக்கிற ஆளுக்கு, ஏன்னா இந்திரா கோவப்பட்டுட்டான்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நம்ம ரோட்டில் தான் நிற்கணும், அதுக்காக தான் கபிலன் இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு போகிறான், அவன் மேலே கோவத்தை வந்து காட்டாத, நீ சொன்னபடி எல்லாத்தையும் வாங்கி காட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கை ஓங்கும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கபிலன் எப்படி நடந்துக்கிறான்னு மட்டும் பாரு. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லாத, என்ன கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சாங்களா, எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் மாற்றி காட்டுறேன், என்னை அடிக்க வந்த இந்திராவை நான் அடிக்கிற காலம் கூடிய சீக்கிரம் வரும்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க ரித்திகா. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.